الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وعاشروهن بالمعروف. وأيضا قال: فالصالحات قانتات حافظات للغيب بما حفظ الله، إلى آخر الآية. وقال نبينا صلى الله عليه وسلم: الدنيا كلها متاع، وخير متاع الدنيا المرأة الصالحة. وأيضا قال نبينا صلى الله عليه وسلم: خيركم خيركم لأهله وأنا خيركم لأهلي. صدق رسول الله صلى الله عليه وسلم. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும், சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அகமது நபி முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த உலகத்தில் நான்கு பாக்கியங்கள் இருக்கின்றன. அர்பஉ, நான்கு பாக்கியங்கள் இருக்கின்றன. மன் ஓதியஹுன்ன, யாருக்கு இந்த நான்கு பாக்கியங்களும் கிடைத்து விட்டதோ, ஃபகது ஓதிய கைரத் துன்யா வல்லாஹிரா, அவருக்கு துன்யாவுடைய ஆகிரத்தினுடைய எல்லா பாக்கியங்களும் கிடைத்துவிடும் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நான்கு பாக்கியங்கள் என்ன? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், கல்பன் ஷாக்கிரா, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய உள்ளம், வலிசானன் ஜாக்கிரா, அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய நாவு, வபதனன் அலல் பலாயி சாபிரா, சோதனைகள் வருகின்ற பொழுது கஷ்டங்களை தாங்கிக் கொள்கின்ற உடல், ஜௌஜத்தன் லா ஹவுனன் ஃபி நஃப்ஸிஹா வலா மாலிஹி, சாலிஹான மனைவி. இந்த நான்கு பாக்கியங்களில் சென்ற மூன்று ஜுமாக்களிலும் மூன்று பாக்கியங்களை பற்றி நாம் சற்று விரிவாக பார்த்தோம். இன்றைய ஜுமாவிலே நான்காவது பாக்கியம் இருக்கக்கூடிய ஒழுக்கமுள்ள மனைவி, சாலிஹான மனைவி என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் அடியார்களே, இன்றைய பயானின் தலைப்பாக உலகத்தில் உருவான முதல் உறவு, இந்த உலகத்தில் முதல் முதலாக உருவான முதல் உறவு பற்றி குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த உலகத்திலே நிறைய உறவுகள் இருக்கின்றது. அத்தா அம்மா, மகன் மகள், அக்கா தங்கச்சி, பேரம்பேத்தி, பாட்டன் பாட்டி, மாமனார் மாமியார், இப்படி ஏராளமான உறவுகள் இருக்கின்றது. ஆனால் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் நாம் பார்க்கின்ற பொழுது இந்த உலகத்திலே முதல் உறவு எப்போது ஏற்பட்டது? முதல் உறவு எப்படி, எந்த உறவு சொன்னால் கணவன் மனைவி என்ற உறவு. அதுதான் இந்த உலகத்திலே முதன் முதலாக உறவு. அதுக்கு பிறகுதான் அத்தா அம்மா, பாட்டன் பாட்டி, பேரன் பேத்தி, மாமனார் மாமியெல்லாம் வந்துச்சு. அந்த முதல் உறவுக்கு சொந்தக்காரர்கள் யார்? அவர்கள் தான் நம்ம பாவா ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நம்ம அம்மா ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். இந்த முதல் உறவுக்கு பேர் என்னங்க? கணவன் மனைவி. இந்த கணவன் மனைவி என்ற இந்த உறவை உருவாக்கியது யார், ஏற்படுத்தியார் சொன்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா. அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைத்தான், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் படைத்தான், இருவரையும் கணவன் மனைவியாக ஆக்கினான். அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா உருவாக்கிய இந்த உறவு இருக்கிறதே, இந்த உறவுக்கு அல்லாஹு தாலா எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறான்னு பார்க்க வேண்டும். இந்த உலகத்தில் நிறைய உறவு இருக்கிறது அல்லவா? அந்த உறவிலேயே முதல் உறவாக அல்லாஹு தாலா ஏற்படுத்திய இந்த உறவிற்கு அல்லாஹு தாலா எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றான், சிறப்பு கொடுக்கிறான்னு சொன்னா, குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா தொழுகை பற்றி சொல்லுகின்றான், நோன்பை பற்றி சொல்லுகின்றான், ஜக்காத் ஹஜ்ஜை பற்றி சொல்லுகின்றான். அப்படி சொல்லுகின்ற பொழுது தொழுகை எவ்வளவு முக்கியமான ஒரு இபாதத்துங்க. நாளை மறுமையில் முதல் முதலாக கேட்கப்படுகின்ற, விசாரணை செய்யப்படுகின்ற ஒரு இபாதத் தொழுகை. அதே போன்று நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜு முக்கியமான கடமைகள், ஐந்து கடமைகள் முக்கியமான கடமைகள். இந்த கடமைகளை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது ஒரு வரியிலே ரெண்டு வரியிலே சுருக்கமாக சொல்லிடுறான்.
வாகீமுஸ் ஸலா, தொழுவுங்கள். ஹாஃபிது ஸலா ஹாஃபிஸ் அலா ஸலவாத் வஸலாத்துல் உஸ்தா வாகிமி ஸலாத் தரஃபை நஹார், அஞ்சு வேளை தொழுவுங்க அப்படி தான் சொல்கிறாங்க. அந்த தொழுகை எத்தனை ரக்காத்து, மற்ற விவரங்கள், என் தொழுகை எப்படி முறியோ முறியாது, சுன்னத் என்ன ஃபர்ல் என்ன, அந்த பொறுப்புகளை ரசூலுல்லாஹ் ஒப்படைச்சினான். அப்போ முக்கியமான ஒரு இபாதத்தா இருக்கக்கூடிய தொழுகை அல்லாத சுருக்கமாக தொழுவுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான், விரிவாக அதை பேசவில்லை. அதே போன்று நோன்பு பற்றி சொல்லுகின்ற பொழுது நோன்பு வையுங்க, வாத்திமு சியா, நோன்பு வையுங்க, காலையிலிருந்து சாயந்தரம் நோன்பு வையுங்க, விரிவாக சொல்லவில்லை. ஜகாத் கொடுங்க, ஹஜ்ஜு செய்யுங்க, இதுவெல்லாம் முக்கியமான இந்த இஸ்லாத்தின் ஐந்து கடமை இருக்கக்கூடிய இந்த கடமைகளை பற்றி எல்லாம் பேசுகின்ற பொழுது சுருக்க சுருக்கமாக சொல்லிட்டு, அல்லாஹ் உருவாக்கிய இந்த முதல் உறவு இருக்கிறது அல்லவா, கணவன் மனைவி என்ற இந்த உறவு, இதை பற்றி அல்லாஹ் தாலா விரிவாக பேசுகின்றான். குர்ஆன் ஷரீஃப் பாருங்க, நிசா என்ற ஒரு சூரா இருக்கிறது. அந்த நிசா என்ற சூறாவில் அல்லாஹ் தாலா இந்த உறவை பற்றி எப்படியெல்லாம் சொல்கின்றார் பாருங்க. இந்த உறவு கணவன் மனைவி என்ற உறவை ஒரு ஆண் எந்த பெண்ணையாச்சும் நிக்கா முடிச்சக்கூடாது, ஒரு பெண் எந்த ஆணையை நிக்கா முடிக்கக்கூடாது. அதுக்கு வரையறை எல்லாம் ஏற்படுத்தியிருக்கின்றார். நீங்க நினைச்ச மாதிரிலாம் யாரை வேணாலும் நிக்கா பண்ணிடலாம் கூடாது. நிசாவில் எல்லாம் சொல்லுகின்றான், சூரத் நிசாவில், ஹுர்ரிமத் அலைக்கும் உம்மஹாத்துக்கும் வபனாத்துக்கும் வ அஹவாத்துக்கும் வ அம்மாத்துக்கும், நீண்ட பட்டியல் போடுறான். இவர்களெல்லாம் நிக்கா செய்யக்கூடாது, இவர்களெல்லாம் நிக்கா செய்யக்கூடாது. ஏன்னு சொன்னா அல்லாஹ் தாலாவோட ஒரு வழக்கம் சொன்னா எது கூடாதோ அதை மட்டும் தான் சொல்லுவான். கூட நிறைய இருக்கும், எது தடை செய்யப்படாத. உதாரணம் டாக்டர்கிட்ட போகிறோம், அந்த டாக்டர் என்ன செய்வார், எதை சாப்பிடக்கூடாதோ சொல்லுவார், இதை சாப்பிட சொல்லுவார். எதை எதை சாப்பிடலான்னு போட்டால் ஒரு 100 பக்கம் தேவைப்படும். அப்போ எது தடை செய்யப்பட்டிருக்கிறதோ எது விதிவிலக்கோ அதை மட்டும் தான் சொல்லணும். அதை மாதிரி அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நிக்கா செய்வதற்கென்று தடை செய்யப்பட்ட இந்த பெண்களை எல்லாம் நிக்கா செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் உள்ள பெண்கள் நிக்கா செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நீண்ட ஒரு வசனம் அது. உலமாக்கள் உட்கார்ந்துருக்காங்க இங்க. இன்றைய ஜும்மாவோட சிறப்பு நான் சொன்னால் உலமாக்களை வந்திருக்காங்க. அது உலமாக்கள் சொன்னால் இமாம்கள், அவங்க பள்ளியில் உள்ள பொறுப்பெல்லாம் விட்டு இங்கே வந்திருக்காங்க. எதுக்குன்னு சொன்னால் ஜனாசா வந்திருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம், பரக்கத். அப்போ அதே மாதிரி யாரெல்லாம் முடிக்கக்கூடாது, இவர்களை தவிர மற்ற எல்லாம் நிக்கா செய்யலாம் சொல்லிட்டு ஹித்பத்துன் நிசா, நிச்சயதார்த்தம் பண்றது.
அதை பற்றி அல்லாஹ் சொல்ல சொல்கிறான் குர்ஆன் ஷரீஃபில். நிச்சயதார்த்தம் முடிஞ்ச பிறகு நிக்கா செய்ய போறீங்க. ஒரு பெண்ணை மனைவிக்கின்ற பொழுது ஒரு கணவன் ஒரு ஆண் மகர் கொடுக்கணும். வஆத்துன் நிசா சதுகாத்திஹின்ன நிஹ்லா, மகர் தொகையை கொடுக்கணும். இப்பெல்லாம் ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சு. ஒரு காலத்தில் மகர் தொகையை உடனே கொடுக்க மாட்டாங்க. கரத்தில் லிக்கோ, அது கடனை உடனே கொடு, உடனே கொடுத்தா அல்ல அல்ல உடனே கொடுத்துடாது கொடுத்துடாதுப்பா. அந்த கால விழிப்புணர்வு இல்லை. மகர் கொடுத்தா முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அந்த காலத்து மக்கள் வாங்கி வச்சிடுறாங்க. நாங்கள் மகர் வாங்க அல்ல இல்லை போனோம் வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹரஸ் அது என்னங்க 15 கம் 600 लिखो जी, 15 கம் 600 அதான் வர பாபா தாதா के तरफ से लिखते हैं. இப்போ அப்படி கிடையாது. 5 சவரம் 10 சவரம்லாம் போடுறாங்க. அப்போ அந்த காலத்தில் என்ன சொன்னால் மகர் கடன் போட்டுருவாங்க. அவர் மௌத்தா போயிட்டாருன்னு சொன்னால் மனைவி கிட்ட போய் மைத்து மகருக்கு மாஃப் கர்த்தாலி போலோ போலோ ஜி, அவங்க மனசார சொல்ல மாட்டாங்க, போலோ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ விழிப்புணர்வு இல்லாதது. அப்போ மகர் என்பது முக்கியமான ஒரு விஷயங்க. அதை பற்றி தனி சப்ஜெக்ட் சொல்லலாம் இன்ஷா அல்லாஹ். அப்போ ஒரு ஆண் ஒரு பெண்ணை எந்தெந்த பெண்ணை மணம் முடிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு எப்படி நிச்சயதார்த்தம் பேசணும் அது சொல்லி நல்லா தாலா. மணம் முடிக்கின்ற பொழுது மகர் கொடுக்கணும். மகர் கொடுத்து மணம் முடித்த பிறகு ஒரு கணவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவனுடைய பொறுப்பு என்ன, ஒரு மனைவியின் பொறுப்பு என்ன, அதை அல்லாஹ் தாலா சொல்றான். கணவன் எப்படி இருக்கணும்? வாஷிருஹுன்ன பில் மஅரூஃப் ஹுன்ன லிபாசுல் லக்கும். அவரிடத்தில் நீங்கள் அழகிய முறையில் நடந்து வாழ்க்கை நடத்துங்க, அழகிய முறையில் நடந்து கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி வ அன ஹைருக்கும் லி அஹ்லி. உங்களில் சிறந்தவர் என்று சொன்னால் உங்கள் மனைவிடத்திலே சிறந்தவர் என்று நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கணும். பள்ளிவாசல் வந்து நல்லா தொழுகிறாரு, நோன்பு வைக்கிறார், ஜக்காத் கொடுக்குறாரு, தீன்தாரியா இருக்கிறாரு. வீட்டில் போனால் பொண்டாட்டி மிரட்டுறது, அப்படி மிரளுறாங்க. முன்னாடி மிரள்னு பார்த்தோன்னே அல்லாஹ் சொல்கிற சொல்ல சொன்னாங்க, உங்கள் சிறந்தவர் என்னோட கணவர் நல்லவருங்க அப்படின்னு சொல்லி மனசார மனைவி சர்டிஃபிகேட் கொடுத்தா அவர் தான் சிறந்தவர். தொழுகையில் குறை இருக்கலாம், நோம்புல குறை இருக்கலாம், ஜக்காத்துல குறை இருக்கலாம், உங்கள் மனைவிட்டு சர்டிஃபிகேட் வாங்குற சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி அல்லாஹ் தஆலா ரசூல் மனைவி பற்றி சொல்லுகின்றார். ஒரு மனைவி எப்படி இருக்க வேண்டும்? ஃபஸ்ஸாலிஹாத் சாலிஹான மனைவி, ஒழுக்கமுள்ள மனைவி யார் என்றால் கானிதார், அவள் தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். கானிதார். அர்ரிஜால் கவ்வாமூன், கணவர் நிர்வாகி, அதுக்காண்டி மிரட்டக்கூடாது, மென்மையாக நடந்துக்கணும். அப்போ மனைவி எப்படி இருக்கணும்? கானிதார், கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய நடக்கணும். நிக்கா முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆணுக்கு மனைவி ஆகிறதுக்கு முன்னாடி பெற்றோர்களுக்கு கட்டுப்படணும். நிக்கா முடிச்ச பிறகு யாரு கட்டுப்படணாங்க? கணவனுக்கு கட்டுப்படணும். இல்லை இல்லை எங்கள் அத்தா அம்மா பேச கேட்பாங்க கூட. கல்யாணம் முடிக்கிறது தான் அத்தா அம்மா பேச கேட்கணும். கல்யாணம் முடிச்ச பிறகு கணவன் சொல்றதுதான் நீ கேட்கணும். எந்த அளவுக்கு சொன்னார்கள், எந்த ஒரு பெண் கணவனுக்கு கட்டுப்பட்டு நடந்த நிலையில் மௌத்தாகின்றாலோ அவன் நேராக சொர்க்கத்துக்கு போவா சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் காலத்தில் ஒரு பெண் வராங்க, ஜைனப் பின்த சஹஷ் என்ற ஒரு பெண்மணி, சஹாபி பெண்மணி. பெண்கள் சார்பாக வந்து கோரிக்கை வைக்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், நான் இந்த ஊரில் உள்ள எல்லா பெண்கள் சார்பாக வந்திருக்கிறேன், எல்லாரும் ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க உங்கள்கிட்ட, நீங்கள் பதில் சொல்லணும். அது என்ன சொல்லுங்க? அல்லாஹ் ஜல்லஷானு தாலா பெண்களை விட ஆணுக்கு சிறப்பு கொடுத்துருக்கான். ஆண்கள் ஜமாத்தா வந்து தொழுகிறாங்க பள்ளிவாசலுக்கு வந்து, ஒரு தொழுகைக்கு ஜமாத்தாக தொழுதால் பள்ளிவாசல் வந்து ஒரு தொழுகைக்கு 27 நன்மை கிடைக்குது சொல்கிறீங்க. நாங்கள் வீட்டில் தொழுகிறோம், ஜமாத் தொழ முடியல. ஆண்கள் ஜனாசால கலந்து கொள்கிறாங்க, எங்களுக்கு ஜனாசால கலந்துக்க முடியல. ஆண்கள் போருக்கு போகிறாங்க, போரில் கலந்து கொள்ளுங்களா, ஷஹீத் ஆகிறாங்க, எங்களுக்கு அந்த நசீப் இல்லை. என்ன குறையா இருக்குது? எங்களுக்கு குறைய இருக்க, அல்லாஹ் எங்களை குறைய வச்சிருக்கான். பெண்கள் சார்பாக நான் வந்திருக்கேன். அப்போ சஹாபாக்கள் சொல்கிறாங்க, ஒரு பெண்மணி கூட இப்படி கேட்குறாங்களா பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியம் கேட்டாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, நீங்கள் என்ன பண்ணுங்க, நான் சொல்கின்ற பதிலை அந்த பெண்மணிக்கு போய் சொல்லுங்க. என்ன சொல்லுங்க? ஒரு பெண்மணி தன் கணவனுக்கு கட்டுப்பட்டு நடந்தால், தன் கணவனுக்கு பணிவிடை செய்து அவன் சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டால் அவன் செய்கின்ற அனைத்து நன்மைகளுக்கும் இவர்களுக்கும் பங்கு என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப அந்த அளவிற்கு கணவனும் மனைவியுடைய ஹக்கை நிறைவேற்ற வேண்டும், மனைவி கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். எந்த அளவு கட்டுப்பட்டு ரசூல் அவர்கள் இப்படி சொன்னார்கள், அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்காவது சஜிதா செய்வது கூடும் என்றிருந்தால் கூடாது. ஒருவேளை கூடும் என்றிருந்தால் ஒவ்வொரு மனைவியும் தன் கணவனுக்கு சஜ்தா செய்வேன்னு சொல்லி சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அளவுக்கு கட்டுப்பாடு சொன்னார். எனவேதான் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே கணவன்மார்கள் எப்படி நடக்க வேண்டும், மனைவி எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு முன்மாதிரியாக நபிமாருடைய வாழ்க்கையெல்லாம் சொல்லி காட்டுகின்றார். நபிமார்கள் இந்த உலகத்திலே சீர்திருத்தம் செய்வதற்கு வந்தாங்க. ஆனால் அல்லாஹ் சொல்றான், நீங்களும் நிக்கா முடிச்சு தான் வாழணும். நான் சீர்திருத்தமாக சொல்லிட்டு மனைவி இல்லாமல் வாழக்கூடாது, மனம் முடித்து வாழ வேண்டும். அல்லாஹ் சொல்லுகின்றான். ரசூலுல்லாஹ் பாரு, வலகத் அர்சல்னா ருசுலன் மின் கப்லிக வஜஅல்னா லஹும் அஸ்வாஜன் வ துர்ரியா. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த வந்த அனைத்து நபிமார்களும் மனம் முடித்து மனைவி மக்களோடு வாழ்ந்தார் சொல்றான். அப்போ ஒருத்தர் கேட்டார், ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் காண மலையாளம் முடிக்கலையே. எல்லாம் சொல்கிறான், எல்லா நபிமார்களும் மனம் முடிச்சாங்க சொல்லி ஈசா மனம் முடிக்கல, அவங்க வேலை போயிட்டாங்களே. அப்போ நம்முடைய அகீதா என்ன? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாளை கியாமத்து நாளைக்கு சமீபத்திலே வருவார்கள். நான் மூத்தாலவங்க. நம்முடைய அகீதா நாங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்தில் இருக்கின்றார்கள், உயர்த்தப்பட்டார்கள் இருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் பார்த்துட்டு வந்திருக்காங்க. கியாமத்தில் சமீபத்தில் உலகத்தில் இறங்குவார்கள், நிக்கா செய்வாங்க, பிள்ளைகள் பெறுவார்கள், ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தாக இருப்பார்கள், கித்மத் செய்வார்கள், கடைசியில் வஃபாத் ஆவாங்க. அப்போ எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னால், எல்லா நபிமார்களுமே மனம் முடித்து வாழ்ந்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உட்பட இன்ஷா அல்லாஹ் அவர்களும் நிக்கா முடிப்பாங்க. அப்போ அந்த நபிமார்களுடைய வாழ்க்கையெல்லாம் சொல்லி காட்டுகின்றார், எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள் என்று சொல்லி. நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு குடும்பம் தான் யாருங்க? யாரோட குடும்பம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் எவ்வளோ பெரிய கணவன் வாழ்ந்தாங்க. கணவரும் அல்லாஹ் கட்டுப்பட்டவராக இருந்தார். எந்த அளவுக்கு? இது கால ரப்பு அஸ்லிம் வ அஸ்லம். அல்லாஹ் என்ன சொன்னாலும் சரி, செய், செய்யாத ஓகே, செய்யணும் உடனே ஓகே, செய்யாதனா ஓகே. ஏன் எதற்கு கேள்வி கேட்கக்கூடாது. இது கால ரப்பு அஸ்லிம் ஃப அஸ்லம். என்ன சொன்னாலும் கட்டுப்படுறையா அல்லாஹ். மனைவி எப்படி இருந்தாங்க? ஏங்க உங்கள் வேலையை பாருங்க அப்படி சொன்னாங்களா?
அல்லாஹ் மனைவிக்கு என்ன கட்டளையிட்டான்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னா, உங்க மனைவி கொண்டு போய் எங்கே விடுங்க? பாலைவனத்தில் கொஞ்சம் விடுங்க. நம்ம ஆளுங்க இருப்போம், ஒத்துக்குவாங்களா? அப்படி தனியாக விட்டு வந்தால் யாருமே இல்லை. அல்லாஹ் தாலா உத்தரவு, அல்லாஹ் உத்தரவுட்டா அது அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. வீட்டில் போய் தீன் பேச முடியுதா? ஆனால் ஜௌஜத்தை சாலிஹா இருந்தால் என்ன செய்வாங்க? ஒத்துக்கொள்வாங்க. அப்போ எவ்வளோ பெரிய தியாகம் அவர்கள், ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் எவ்வளோ பெரிய தியாகம் செய்தார்கள். கொண்டு போய் விட சொன்னாங்க, விட்டாங்க. கேட்டாங்க, ஏன் விட்டு போறீங்க? அல்லாஹ்வுடைய உத்தரவு. அப்போனா நீங்கள் போங்க, அல்லாஹ் பார்த்துக்கோ. அதனால்தான் சாலிஹான கணவராக இருந்த காரணத்தினால் இன்றும் அவர்கள் போற்றப்படுகின்றார்கள். அல்லாஹ் அவர்கள் என்ன சொன்னார்? ஹலீலுல்லா, இப்ராஹிம் ஹலீலுல்லா. அவர் என்ற இடத்தை எல்லாம் மகாம் இப்ராஹிம் ஆக்கியிருக்கின்றார். மனைவி ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் சாலிஹான மனைவி இருந்தார்கள். அவர் நடந்த இடத்தை எல்லாம் நாங்கள் சஃபா மர்வா ஆக்கி இருக்கின்றார். அப்போ ஒரு கணவன் மனைவி எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு நபிமாருடைய வாழ்க்கை நாம் பார்க்கணும். அதனால தான் நிக்கால என்ன செய்யறாங்க? துவா ஓதுறோம். என்ன துவா வரும்? அல்லாஹுமா அல்லி பைனஹுமா. சில பேர் ஏங்க அதெல்லாம் விட என்ன அல்லி பைனமா குர்ஆன் ஹதீஸில் இருக்கா? அல்லி பைனஹுமா ஓதுறாங்களே, அல்லாஹுமா அல்லி பைனஹுமா கமா அல்லப்த பைன ஆதம வ ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹுமா அல்லி பைனஹுமா கமா அல்லப்த பைன இப்ராஹிம் வசாரா வ ஹாஜரா. என்ன அர்த்தம்? யா அல்லாஹ், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வாழ்ந்தது போன்று நல்ல வாழ்க்கை அமைத்து கொடுப்பாயாக துவா செய்கிறோம். அது கூட சில பேர் வாதம் மறுக்கிறாங்க. அதுக்கு தான் துவா செய்கிறோம். குரான்ல இருக்கா? குரான்ல இருக்குங்க, குரான்ல இருக்கு. அல்லாஹ் என்ன சொல்றான் குர்ஆன் ஷரீஃபிலே? நீங்கள் எவ்வளவுதான் நீங்கள் முயற்சி செய்தாலும், எவ்வளவுதான் நீங்கள் செலவு செய்தாலும் இதயங்களை இணைப்பதற்கு உங்களுக்கு முடியாது. இதயங்களை இணைக்கக்கூடிய அந்த ஆற்றல் யாருக்கு தான் இருக்கு? அல்லாஹ் தாலா தான் இருக்கு. அப்போ ஒரு கணவன் மனைவியுடைய உள்ளத்தை இணைக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய உதவி வேண்டும். லவ் அன்ஃபக்த மா ஃபில் அர்தி ஜமீஅன் மா அல்லஃப்த பைன குலூபி. இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் நீங்கள் செலவு செய்தாலும் உள்ளங்களை ஒன்று சேர்க்க முடியாது. அப்ப உள்ளங்களை வலாக்கின்னல் அல்லஹ பைனஹும், அல்லாஹ் நினைத்தால் தான் உள்ளங்களை ஒன்று சேர்க்க முடியும். அப்போ ஒரு கணவன் மனைவி மஹப்பத்தாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் எப்படி இருக்கணும்? உள்ளம் இணைய வேண்டும். அப்படித்தான் வந்தான் என்று நபிமார்கள் வாழ்ந்தார். அதனால தான் நாம் என்ன செய்கிறோம்? நபிமார்கள் வாழ்ந்தது போன்று வாழ துவா செய்கிறோம்.
அப்போ ஒரு கணவன் நல்ல கணவனாக அமைய வேண்டும். அதை விட சிறப்பு என்னங்க முக்கியம், கணவனுக்கு நல்ல மனைவி அமைய வேண்டும். கணவன் சாலியாக இருக்கிறாரு, மனைவி சரியில்லை, உலகத்தில் முன்னேற்றம் ஏற்படுமா? ஏற்படாது. எந்த அளவுக்கு சொன்னால் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே நபிமார்களுடைய வாழ்க்கை எப்படி சொல்லுகின்றார். நபி யாருங்க? நூஹ் அலைஹிஸ்ஸலாம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளோ நாள் பணி செஞ்சாங்க? தாவத் அழைப்பு பணி. குர்ஆன் சொல்லுகிறது 950 வருஷம். 950 வருஷம் செய்து ஈமான் கொண்டு யாருன்னு சொன்னால் கலீலும், அல்லாஹ் சொல்லு கலீலும். அந்த ஆயத்துக்கு எழுதுறாங்க 83 84 பேர் தான் எழுதுறாங்க. எத்தனை வருஷம்? 950 வருஷத்தில் அவங்க பேச்ச கேட்டு ஈமான் பண்ண எத்தனை பேருங்க? விரல் விட்டு எண்ணுகின்ற அளவிற்கு 84, 83, 84 சொல்கிறாங்க. அதே நேரத்தில் ரசூல்லா இந்த உலகத்தை எவ்வளோ தான் வாழ்ந்தாங்க? 63 வருஷம் தான் வாழ்ந்தாங்க. அந்த 63 வருஷத்தில் 46 வருஷத்தில் நபியானாங்க, 13 வருஷம் நபியாக பணி செய்தார்கள். அப்போ இந்த 13 வருஷத்தில் எவ்வளோ பெரிய சேவை! கியாமத்து நாள் வரைக்கும் கோடான கோடி மோமின் உருவாக காரணமாக இருக்கு. என்ன காரணம்? முக்கியமான காரணம் எவ்வளோ அவங்க சிறப்பு இருக்கிறது. முக்கியமான காரணம் ரசூல்லா புகழ்ந்திருக்கிறாங்க, என்னுடைய மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். மக்கள் எல்லாம் கல்லால் அடிப்பார்கள், சொல்லால் அடிப்பார்கள், ரசூல்லா அப்படியே கவலையோடு வருவாங்க. மனைவி ஆறுதல் சொல்லுவாங்க, கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான், நீங்கள் நல்லது செய்றீங்க. நம்ம வீட்டில் சொல்லுவாங்க, ஏங்க உங்கள் வேலையை பாருங்க, பேசாம ஊர் வேலையை பார்த்துக்கிட்டு சொல்கிறாங்க இல்லையா? ஆனால் அவங்க என்ன செஞ்சாங்க? ஊக்கம் கொடுத்தார்கள். அதன் காரணமாக 63 வருஷம் வாழ்ந்தார்கள், 13 வருஷம் பணி செய்தார்கள். கோடான கோடி மக்கள் மோமின் உருவாக காரணமாக இருந்தாங்க. எனவேதான் ஒரு கணவன், ஒரு ஆண் முன்னேற்றம் அடைவதற்கு துன்யாவுடைய விஷயமா இருந்தாலும் தீனுடைய விஷயமா இருந்தாலும் முக்கியமாக யார் காரணமாக இருக்கணும்? ஒழுக்கமுள்ள மனைவி. அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு மனிதனுக்கு 4 பாக்கியங்கள் கிடைத்து விட்டால் எல்லாமே கிடைச்ச மாதிரி. ஒன்று என்னங்க? கல்வன் ஷாக்கிரா. அல்லாஹ் தாலா என்ன கொடுக்குறேன்? கல்வன் ஷாக்கிரா, அல்லாஹ்வுக்கு சுக்ரு செய்யக்கூடிய உள்ளம். வலிசானன் சாக்கிரா, ஜிக்ர் செய்யக்கூடிய நாவு. பதனன் சாபிரா, பதனன் அல் பலாய் சாபிரா, கஷ்டங்களை சகித்துக் கொள்ளக்கூடிய உடல். இந்த மூணு கிடைச்சினா கூட முக்கியமான இந்த அதில் சௌஜத்தன் லா ஹவுனன் ஃபி மாலி வலா நஃப்சி. அதாவது சுருக்கம்னா நல்ல ஒழுக்கமுள்ள மனைவி.
அதனால தான் அல்லாஹ் தாலா நமக்கு துவாவை கற்றுக் கொடுக்குறாங்க. ஒரு கணவனாக இருந்தாலும் துவா செய்யலாம், மனைவி இருந்தால் துவா செய்யலாம். என்ன துவா? ரப்பனா ஹபுலனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. யா அல்லாஹ், கணவனாக இருந்தால் எப்படி செய்யணும்? யா அல்லாஹ், என்னுடைய மனைவியை சாலியான மனைவியாக்கு, என்னுடைய பிள்ளைகளை சாலியான பிள்ளைகளாக்கு. மனைவியாக இருந்தால் அப்படி என்ன செய்யணும்? யா அல்லாஹ், என்னுடைய கணவனை சாலியான ஆக்கு, என்னுடைய பிள்ளைகளை சாலியான ஆக்கு. எனவே துவா செய்வோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த நான்கு பாக்கியங்களையும் கிடைப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்து புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.